அங்கனூர் பகுதியில் பருத்தி சாகுபடி பாதிப்பு, தமிழக அரசு நிவாரணம் வழங்க விவசாயிகள் கூட்டத்தில் க. பாலசிங்கம் வலியுறுத்தல். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண்மை சம்பந்தமான நீர்ப்பாசனம், கடன் உதவிகள், வேளாண் இடுபொருள்கள், வேளாண் எந்திரங்கள் மற்றும் விவசாயிகள் மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்கள் மற்றும் முறையீடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் சன்னாசிநல்லூர் ஊராட்சியில் உள்ள அங்கனூர், சிவராமபுரம், புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான விவசாயிகள் பருத்தி சாகுபடி செய்தனர். ஆனால் தற்போது சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் நீர் அழுகல் நோய் ஏற்பட்டு முற்றிலும் பருத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் கணக்கெடுத்தது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், கோட்டைக்காடு வெள்ளாற்றில் கட்டிவரும் அணுகு சாலை பணி காலதாமதமாக நடைபெறுவதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்களின் நலன் கருதி சர்வீஸ் சாலை அமைத்துக் கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட அமைப்பாளர் க. பாலசிங்கம் கோரிக்கை வைத்தார்.
கூடிய ஒரு பாலம் முன்னாள் மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2013ஆம் ஆண்டு மாவட்ட ஆட்சியர் மாநாட்டில் அறிவித்தார்கள். ஆனால் 7-8 ஆண்டுகள் கடந்த பின்பு இன்றைக்கும் அந்த மேம்பாலம் நடைபெறாமல் இருக்கிறது. அதன் பிறகு திமுக ஆட்சியிலே அணுகு சாலை போடுவதற்காக 5.25 கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் ஒரு கோட்டாட்சியர் தலைமையிலே அண்மையிலே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அந்த பணி முடிக்கப்படும் என்று ஒப்பந்தக்காரர்.
இல்லைங்க, அது ஆக்சுவலாக வந்துட்டு அதில் லேண்டில் கொஞ்சம் ப்ரைவேட் லேண்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்ததுங்க. அதை நாங்கள் இங்கே கூப்பிட்டு ஒரு 2 மீட்டிங் நடத்தினோங்க.
ஐயா நன்றி ஐயா.
ஐசிஎல் வந்து லேண்டு டிஸ்பியூட்னு சொன்னாங்க. அதை நம்ம சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதில் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கான்ட்ராக்டர் பிரச்சனை வந்து வேற ஒருத்தரை வச்சுட்டு ஒப்பந்தக்காரர் வேற ஒன்றை வச்சு இப்போ பணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவாங்க. போட சொன்னது நான் தான் போட சொன்னேன். ஏன்னா அங்கேயே வந்து பேசணும்னு சொன்னாங்கிறதுனால கோட்டாட்சியர் இதில் இருந்தேன். இங்கே நம்ம டிஇ ஹைவேஸ் வச்சுட்டு அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுட்டு 2 டைம் கோஆர்டினேஷன் மீட்டிங் போட்டாங்க. அது இப்போ உங்களுக்கு நிச்சயம் அதை பண்ணி கொடுத்துருவோம்.
நன்றிங்க ஐயா, நன்றி ஐயா. நீங்களே தலையிட்டு அந்த லேண்டை கையகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அது மட்டும்.